ஆத்தாரத்தை நல்ல கட்சி, நல்ல வீடு, கை தட்டி வச்சாங்க. சூப்பரா தம்பி. குடிக்கிறது மேட்டர் இல்லைங்க, அது ஒருத்தர் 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 அளவுட அளவா அருமையான காலை, அருமையான ஒரு ஜம்முன்னு பிடிக்கிறாங்க. கை தட்டி வச்சா சூப்பர் சூப்பர் சூப்பர். மண்ணின் மைந்தன் வீரன் வீட்டு சூப்பரா தம்பி. ஆத்தாரியாத்தி கலர் சூடு பிடிச்சிருச்சுப்பா. வாடா வாடா தங்கப்ப வாடா. அளவு அளவு விட்டா விட்டா நல்ல கலை, நல்ல வீரர், அருமையான வீரர், ஜம்முன்னு பிடிச்ச கை தட்டி விட்டா பிடிச்ச கேட்கல சத்தமா. அழகு அழகு ஆயுசு வளர்ந்தால தம்பி. உங்க அம்மா காவல்துறை அம்மா போப்ப தகவல் வருது, அதான் கரெக்டா இருக்கு. அழகு அழகா கை தட்டி விட்டா சூப்பரா தங்கப்ப கை தட்டி விட்டா சத்தத்தை காணுங்க. அழகு அழகு ஒருத்தர் ஒருத்தர் அது வேற இது வேற. நல்ல காலை, நல்ல வீரர் விட்டா சூப்பரா தம்பி. அழகு அழகு ஆத்தாரி ஆத்தி அருமையா புரிஞ்சு தம்பி விட்டாரா? அருமை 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 வீரர் வெட்டி போடா கை தட்டி விட்டாரு. சூப்பரா தங்கப்பா. சர்மா அந்த மாதிரி குன்னக்குடி போயிட்டு மலையாளி கோயில் மாடுப்பா. குன்னக்குடி போயிட்டு மலையாளி கோயில் மாடு கொண்டு நீ விடுறா தம்பி, நீ உடிய அவன் நல்லா பிடிச்சிட்டேன். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு ஒரு கட்டில் சுப்பிரமணிய சர்மா ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு விட்டா விட்டாரு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அழகு அழகு நிலையூர் ஐயனார் கோயில் மாடு. ஆத்தாரி ஆத்த இந்த புடி பிடிக்கிறாங்களுங்க. அட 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 சத்தமா கேட்கல கை தட்டி விட்டாரு. ஒரு ஒரு ஆஹ் அப்பவும் சொன்ன மேல போய் தம்பி ரெடியா இருக்கேன். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர் இருச்சக்கணத்தை வாங்கிட்டு புடு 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 கிளம்புறான் சாயந்தரம். சாயந்தரம் சூப்பர் வீரர் விட்டா விட்டா நல்லா அப்படி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமையான வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற சூப்பர் வீரருங்க. அருமையான வீரர். போர் போர் விரட்டி விடுங்க தம்பி, இங்க செல்ஃப் இருக்காது பேட்டரி. அழகு அழகு சூப்பர் அருமையான வீரர். மாடு பிடிக்கிற மாட்டு இல்லைங்க, நல்ல மாடு பிடிக்கிறதா மாட்டு சப்ஜெக்ட். கணக்குக்கு மாடு பிடிக்கிற மாட்டு இல்லை, நல்ல நல்ல மாடா பிடிக்கணும் தம்பி மாடு. யார் பிடிக்கணும் என்ன பிடி பிடி ஒருத்தர் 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 ஆஹ் லெப்ட்லயும் பிடிக்கிறேன் ரைட்லயும் பிடிக்கிறாங்க. விட்டுறா விட்டுறா நல்ல கால நல்ல வீரர் மாடு பிடிக்கும் வீரர் வீரர் வெற்றி பெறும். கவர கவர பிடிக்கிறாங்கப்பா. கை தட்டி விடுச்சா அப்படி சத்தம் எனக்கு கூடுதலா கேட்கல. ஆஹ் நம்ம டீம் இப்பதான் வந்துருச்சிருக்கு. ஒரு கட்டில் ஒருத்தர் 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 ஆஹ் வந்துட்டால சிங்க சிங்க கலர் இருக்கிறது. கை தட்டி விரிச்சா அப்புறம் சூப்பரா விட்டுறா விட்டுறா மாறுடைய வீரர். பிரதர் என்னதான் பிரதர் உங்களுக்கு வேணும்? விட்டுறா விட்டுறா நல்ல காலை நல்ல வீரர் மாறுடைய வீரர் சூப்பர் வீரர். அழகு அழகு அருமையான வீரர். கை தட்டி விரிச்சா அப்புறம் சூப்பரா தம்பி தங்கப்பிள்ளை அருமைடா. அழகு அழகுடா.